ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடந்த வருடம் 2024 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை 120 நாட்கள் குரு பகவான் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்தார். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி அன்பர்கள் வேலை விஷயமாக சில பிரச்சனைகளை சந்தித்திருப்பார்கள். வேலையில் ஏதாவது குழப்பங்கள் இருந்திருக்கும், வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும், வேலை விஷயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். இப்போ அந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு அவர்கள் எது மாதிரியான பலன்களை பெறுவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக சிம்மராசினாலே கம்பீரமான தோற்றம், பிடிவாதம் அப்படிங்கிறதுக்கு ஜோதிட அகராதியில் சிம்மம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு பிடிவாதம் இருக்கும். முன்வைத்த காலை என்றைக்குமே பின் வைக்க மாட்டார்கள். தன்னுடைய ரசிகர்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள். நியாயம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். அதாவது சிம்மத்துடன் செருக்கேறல் அப்படின்னு இருக்குது. சிம்மத்துக்கிட்ட நீங்கள் போட்டி போட்டிங்கன்னா அவ்வளவு எளிதாக தப்பிச்சு வர முடியாது. அதே நேரத்தில் சிம்மத்தோட வழியில், அதாவது சிம்மராசி அன்பர்களோட வழியில் போகாமல் நீங்கள் உங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன ஒரு விஷயம், சிம்ம ராசி அன்பர்களை புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டம். புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை கிடைக்குமானால் அவர்களுடைய வாழ்க்கையானது மிக மிக அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும். அந்த மாதிரியான சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வக்கர நிவர்த்தி காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே 10வது வீடு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல இடம்தான். வேலை விஷயமாக, வருமான விஷயமாக பல வகைகளில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் பணம் அதிகமாக கையில் புரளுகின்ற காலகட்டமாகவும் இருக்கும். சமீப காலமாக அவர்களுக்கு வேலை விஷயமாக இருந்த சில பிரச்சனைகள், சில அதிருப்திகள் இதெல்லாம் இப்போ நீங்கிடும். நல்ல நேரம் அப்படின்னு தான் சொல்லலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்கள் தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும், அதே நேரத்தில் வியாபாரம் செய்கின்றவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக வேறொரு வியாபாரத்தை இன்னொரு வியாபாரத்தை எடுத்து செய்கின்ற அல்லது வியாபாரத்தில் கூடுதலாக பல வழிமுறைகளை கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். தன்னுடைய வியாபாரத்திற்கு துணை வியாபாரமாக இன்னொரு வியாபாரத்தை எடுத்து நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல ரெஸ்டாரண்ட் நடத்தினா இன்னொரு இடத்துலையும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்கும்.
பொதுவாக சிம்மராசி அன்பர்கள் அதிகாரமிக்க பதவிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாருக்கும் அடிபணிஞ்சு வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். துணிந்த செயல்பாடு அவர்களுடையதாக இருக்கும். அவர்கள் யாருடைய அபிப்பிராயங்களையும் கேட்டு செயல்படக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அவருடைய சொந்த கருத்தை மட்டுமே செயல்படுத்துகின்றவர்களாக இருப்பார்கள். ஆகவே முடிவெடுக்கின்ற அதிகாரத்தில் இருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் விமர்சனத்துக்குள்ளானாலும் இப்போ அது சம்பந்தமாக உங்களை பாராட்டக்கூடியவர்களும் இருப்பார்கள். தாங்க தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னு இப்போ உங்ககிட்ட முறையிடுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். 10வது வீடு அப்படிங்கிறது நம்முடைய வேலை சம்பந்தமான விஷயம், தொழில் சம்பந்தமான விஷயம், வேலை சம்பந்தமான அழுத்தங்கள், இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறது வேலை சம்பந்தமான பல முன்னேற்றங்களை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். சில பேருக்கு வேலை சம்பந்தமாக இடமாற்றம் வருகின்ற சூழ்நிலை கூட பார்க்கலாம். வேலையில் அவங்களுக்கு பதவி உயர்வும் அதே நேரத்தில் அவங்க விரும்பிய ஒரு இடத்துக்கு வேலை மாற்றல் செய்யப்படுகின்ற தன்மையும் இருக்கும். பொதுவாக ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது ஓரளவுக்கு நன்மைகளை தருகின்ற இடம்தான். அதுவும் 10வது இடம், இடமும் சரி, அதே நேரத்தில் அந்த 10வது இடம் என்பதும் சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் யோகமான அதிர்ஷ்டத்தை தருகின்ற இடம்தான். அதனால் நல்ல பலன்கள் அதிகமாக வருகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் அந்த சூரியனுடைய வீரியமும் குருவோட வீரியமும் சேர்ந்து புத்திர பாக்கியங்களை தருகின்ற யோகமான காலமாக இருக்கும். திருமணமாகி ஒரு 3 வருஷம் ஆச்சு, திருமணமே இல்லை, அல்லது ஏதாவது வீரிய குறைபாடுக்காக மருத்துவ சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குழந்தை புத்திர பாக்கியம் ஏற்படுகின்ற காலமாக இருக்கும். அதே நேரத்தில் திருமணம் சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காதலிக்கின்றவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதலில் ஏதாவது ஒரு விரிசல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் இதுவரை சொன்ன சில விஷயங்களை இந்த கடந்த வக்கரகதி காலத்தில் மதிக்காமல் இருந்தாங்க. குடும்பமும் சரி, வெளியிலையும் சரி, வீட்லேயும் சரி. இப்போ அவர்களுடைய உண்மையான மதிப்பு தெரிந்தவுடன் அவர்களுடைய செயல்பாடு மிக மிக முக்கியமானதாக கருதப்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு கடந்த காலத்தில் நம்ம மரியாதை செலுத்தாமல் இருந்துவிட்டோம், கௌரவப்படுத்தாமல் இருந்துவிட்டோம் என்கின்ற குற்ற உணர்ச்சி அதிகமான மதிப்பு மரியாதையை சேர்த்து கொடுக்கும். ஆகவே இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் குரு பகவானுடைய பார்வையானது சிம்ம ராசியை பொறுத்தவரை 2வது வீடு, 4வது வீடு, 6வது வீடு ஆகிய இடங்களில் போயிருது. 2ங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அவர்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், பணம் வரவு அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். 4வது வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதில் நல்ல முன்னேற்றம் பெறுகின்ற காலமாக இருக்கும். 6வது வீடு அப்படிங்கிறது ருணருத்ர ரோகஸ்தானம் அல்லது பகை, நோய், அதே நேரத்தில் ஏதாவது வம்பு வழக்குகளை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே அது சம்பந்தமான நல்ல செய்திகளும் பகைவர்கள் தங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்கின்ற காலமாக இருக்கும். நோயிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலையாகவும் இந்த காலம் இருக்கும். ஆகவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 120 நாட்கள் கஷ்டப்பட்ட பிறகு இந்த காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான, கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு ஒரு நல்ல சாய்ந்து கொள்வதற்கு ஒரு திட்டு கிடைத்தது போல, கரை தெரிந்தது போல ஒரு சூழ்நிலை இப்போது நிலவும். மிக அற்புதமான காலகட்டம், நல்லா பயன்படுத்திக்கணும். சிம்மராசி அன்பர்களுக்கு யோகமான காலம். நன்றி, வணக்கம்.